குருஜி, இன்றைய கேள்வி, இப்போ மயில்இறகு வந்து பூஜை அறையில வைக்கலாம் அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் வச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால என்ன பலன்?
சிறு வயதுலயே நம்ம இப்போ விளையாட்டா நம்ம புக்கில் வச்சு குட்டி போடலாம் சொல்லி வைப்போமே, அது அது எப்படி?
ஆமா ஆமா, புக்ல வச்சுப்போம். ஆஹ் ரொம்ப ஒரு அருமையான தகவல் குருஜி, நல்ல தகவல் கொடுத்ததற்கு நன்றிகள். வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இன்றைய கேள்வி, மயில்இறக வந்து வீட்டுல வைக்கலாம், பூஜை அறையில வைக்கலாம்னு சொல்றாங்க இல்லையா, அது வைக்கலாமா வைக்க கூடாதா?
மயில்இறகு வந்து பூஜை அறையில வைக்கலாம். எப்படின்னா மயிலுக்கிட்ட இருந்து புடுங்கி வைக்கக்கூடாது நம்ம
ம் ம் துன்புறுத்தி
துன்புறுத்தி. ஏன்னா ஆக்சுவலாக ஊருங்களெல்லாம் பொதுவாகவே தோட்டத்துக்கு வரும், மயில் வரும்.
வரும் வரும் மயில் வரும். ம்
அது அப்படி வரும்போது அதை பிடிச்சி அந்த ரெக்கையை அந்த இதை பிடிச்சி இழுப்பாங்க.
ம் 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 உதிரும்.
அப்படி பண்ணி வைக்கக்கூடாது. அதாவது அதுவாகவே அந்த உதிரும், அதோடைய அந்த இறகுகள் வந்து உதிரும். அதை தான் சேமிச்சு வைக்கலாம்.
ம்
நம்ம இங்கே சென்னையில் நிறைய கடைகளில் விற்கிறாங்க.
ம்
அது அது இந்த விசிறி மாதிரி பண்ணி விற்கிறாங்க.
ம்
அப்புறம் பொதுவாகவே அந்த மயில் இறகு இதெல்லாம் வந்து விற்கிறாங்க.
மயிலிறகு அந்த குச்சியே கிடைக்குது.
ஆ விற்கிறாங்க விற்கிறாங்க.
ம்
அது மாதிரி வாங்கி நம்ம வீட்டில் வைக்கலாம், நல்லது தான்.
ம் ம்
ஆக்சுவலாக சிறு வயதுலேயே நம்ம இப்போ விளையாட்டா நம்ம புக்கில் வச்சு குட்டி போடலாம் சொல்லி வைப்போமே, அது அது எப்படின்னா கல்வி ஞானத்தை கொடுக்கறது மயில்.
ஆமா ஆமா, புக்ல வச்சுப்போம். ஆ ம்
கல்வியோட ஞா கல்வி வேற, அதுக்கு சரஸ்வதின்னு சொல்றோம்.
ம் ம்
ஆனா ஞானம், கல்வி ஞானம்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து மயில் வந்து கல்வி ஞானத்தை கொடுக்கறதுன்னு சொல்லப்படுறது.
ம் ம் மயிலிறக.
அதனால அந்த ம நம்ம படிக்கும்போது மயில் இறக பார்க்கறதோ மயிலை பார்க்கறதோ நல்லதுன்னு வந்தது. அப்படிதான் அது கொண்டு வந்தது.
ம் ம்
அது அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா அதை எடுத்து புக்கில் வச்சா குட்டி போடுங்கிற மாதிரி மாறிடுச்சு. ஆனா உண்மைக்குமே மயில், மயிலுடைய அந்த காற்று இருக்குல்ல, மயில் விசிறின்னு சொல்லுவோம்.
ம் ம் ஆமா. ம்
அது ராஜாக்கள் காலத்துலாம் கூட அதை அது மாதிரி பயன்படுத்திருக்காங்க. அந்த சமாவாரமா அது பேர் ஏதோ சொல் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
ஆமா, சாமரம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஆமா.
அது அது மயில் இதுலேயும் பண்றது உண்டு.
ம்
குறிப்பா குழந்தைங்களுக்கு அதுல விசிறுவோம்னா அந்த கல்வி ஞானத்தை அது கொடுக்கும்.
ம்
அந்த காற்று
ம் ஓ, மயிலோட அந்த இறகோட காற்று
மயில் காற்று காற்று ஒரு ரம்மியமான ஒரு விஷயமா இருக்கும்ன்றதுனால அப்படி வந்தது மாறி அது புக்கில் வச்சா குட்டி போடுன்ற மாதிரி ஆகிப்போச்சு.
குட்டி போடுறது.
அது அது இல்லை.
ம்
ஆனால் அது மாதிரி வச்சு நம்ம வீட்டில் வழிபாடு செய்யலாம். இந்த பசங்க படுக்கிற அந்த ரூம் இருக்கு இல்லையா, அதுல இந்த மயில் இறகு நம்ம கடையில இருந்து உதிர்ந்தது, நம்ம கடையில விற்கிது.
ம் ம் ம்
அது அதை வாங்கி நம்ம ஒட்டலாம்.
ஆமா, அத வாங்கி ம் ம் ம்
அதை அப்படின்னா ரொம்ப நல்லது. அது அதுல இருந்து வரக்கூடிய காற்று ரொம்ப ரம்மியமான காற்றா இருக்கும். அது நல்ல ஞானத்தை கொடுக்கறதா இருக்கும்.
ம் ம் அது சும்மா வச்சு ஆ
அதுக்காக விசிறிக்கின்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதை பார்த்தாலுமே போதும். நம்ம ரூம்ல பசங்க படிக்கிற ரூம்ல இருந்தா நல்லது. எல்லா இடத்துலையுமே வச்சுக்கலாம்.
ம் ஓ.
குழந்தைங்களுக்கு அது விசேஷம்.
இப்ப இந்த கனவுல மயில் வர்றது, இல்லைன்னா மயில் தோகை விரிச்சு ஆடுறத நம்ம பாக்குறது, அதுக்கெல்லாம் என்ன பலன்?
ஆமா, இல்ல தோகை விரிச்சு ஆடுறத பார்த்தோம் அப்படின்னா வசந்தம்னு சொல்லுவோம். நம்ம கனவு பலன்ல வந்து என்னன்னா மயில் தோகை விரிச்சு ஆடுச்சுன்னா நமக்கு நல்லது நடக்கும், ஏதோ ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு, நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ம்
அப்படி வர்றதுல சண்டை போடுற மாதிரி வர்றதோ இல்லை நம்மளை வந்து குத்த வரா மாதிரி வர்றதோ கூடாது.
ம் ம்
அப்படின்னா ஏதோ ஒரு துன்பம், ஏதோ ஒரு பழி சொல்லுன்னு சொல்லுவாங்க.
ஓ ம்
மயில் தோகை விரித்து ஆடுறது, கோயில் மேல உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் கனவு காணலாம்.
ம். ம்.
கனவு காணலாம்.
கனவுல பார்க்கலாம். நேர்லயும் பார்க்கறதும் ம்.
நேர்ல பார்க்கறதும் நல்லது. நேர்ல பார்த்தாலும் நல்லது தான் அது.
ம்.
ஃபோட்டோ மயில் தோகை விரிச்சு ஆடுற ஃபோட்டோ நிறைய இடத்துல பெட்ரூம்ல வச்சிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
ஆமா ஆமா, காலைல காலைல கண்ணு முழிக்கிறதுக்காகவும் அந்த நமக்கு ஒரு நல்ல மைண்ட் இருக்கிறதுக்காகவும் அந்த போட்டோ வைக்கிறது உண்டு.
அப்படியும் நம்ம பார்த்துக்கலாம். ம். ம்.
அது அப்ப இருந்தே பண்ணுவாங்க.
ம்.
மயில் பொம்மைகளா பழங்காலத்துல இருந்தே பயன்பாட்டுல உண்டு.
பயன்படுத்துவாங்க.
அப்ப இருந்தே மயில் பொம்மை வைக்கிறது உண்டு.
ஆமா, ஆமா.
அதனால அதெல்லாம் அதுவும் வைக்கலாம்.
ம்.
குறிப்பா மயில் இறக வீட்டுல சாமி ரூம்ல வச்சு வழிபாடு செய்யலாம்.
ம்.
முருக வழிபாடு செய்யறவங்க தாராளமா அதை வச்சு செஞ்சுக்குவாங்க. செஞ்சு வச்சு மொத்தமா வச்சும் வழிபாடு செய்துக்கலாம்.
ம். ம்.
அந்த மயிலிறகுலாம் ஆசீர்வாதம் பண்ற பழக்கம் உண்டு வடநாடுகள்ல எல்லாம். இங்கேயும் பண்றாங்க சில பேர். இப்ப சமீபத்துல பாத்திருக்கேன், அந்த இது பண்ணுவாங்க.
ம். ஆமா. இந்த கடைகள்லலாம் வந்து அத தலையில
அந்த சாம்பிராணி போடும் போதெல்லாம் இப்படி பண்றாங்க இல்லையா?
சாம்பிராணி போட்டுட்டு ஆமா.
அது காரணம் என்னன்னா, அந்த மயிலிறகுல இருந்து வரக்கூடிய காற்று, அதுல இருந்து பட்டு வர்ற காற்று ரம்மியமாகவும் தோஷத்தை நிவர்த்தி பண்றதாகவும் ஆரோக்கியமா இருக்கும்.
ம்.
அதனாலதான் அந்த காலத்துல ராஜாக்கள் இவங்களுக்கெல்லாம் விசிறிட்டு இருப்பாங்க.
விசிறுவாங்க அந்த மயிலிறகால.
அதுலயும் விசுறது உண்டு. இன்னொன்னுலயும் இதுலயும் விசுருவாங்க. ஒரு மூணு நாலு ரகம் அதுல இதையும் விசுறது உண்டு.
ம். ம்.
அதாவது உங்க ராஜா நோய் வாய்ப்பட்டுட்டாருன்னா இதுலதான் விசுருவாங்க. அவர் ஆரோக்கியமா இருக்கும் போது அந்த இன்னொரு ஒரு இது ஒண்ணு இருக்கும், அந்த வெள்ளையா, அது பேர் மறந்துட்டேன் பாருங்க, அதுல விசுருவாங்க.
ம். இன்னொரு விசிறி வச்சு. ம். இப்ப கூட கோவில்லலாம் பயன்படுத்துவாங்க அது.
ஆஹ் பயன்படுத்துறாங்க இல்லையா, அதுல விசுருவாங்க. கொஞ்சம் உடம்பு முடியாம போயிட்டாருன்னா மயில் இறகுல விசுருவாங்க. ஆரோக்கியத்தை கொடுக்கும், ரம்யம்
ஆனா நீங்க சொல்ற மாதிரி உடம்பு முடியல, ஏதோ ஒரு காயம் ஏற்படுதுன்னா கூட அப்பெல்லாம் மயிலிறகால தான் அந்த மருந்த வந்து போடுவாங்க.
பண்ணுவாங்க. ஆமா ஆமா ஆமா.
ஆ.
அதுல அந்த ரம்யம் சொல்றதுக்காக பயன்படுத்துறது. அதுல இருந்து நான் சொன்னேன், திரும்ப திரும்ப சொன்னேன், அதுல பட்டு வர்ற காற்று நல்லா இருக்கும் அப்படின்னு பழங்காலத்துல இருந்தே நம்பப்படுற ஒரு விஷயம் அது.
நல்லது. ம்.
அதனால மயிலிறகை வச்சு நம்ம வீட்டுல பூஜையிலையும் வைக்கலாம், பசங்க படிக்கிற இடத்துல வைக்கலாம், பெட்ரூம்ல வச்சுக்கலாம், எல்லாமே நல்லதுதான்.
ம். ம்.
ஒன்றும் அது வைக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது.
கெடுதல். ரொம்ப ஒரு அருமை.
ஆமா, பசங்க எல்லாம் அந்த அந்த படிப்புக்கெல்லாம் இன்னும் நல்லதுதான் அது.
ஞானத்த கொடுக்கும்.
புத்தகத்துல வைக்கிறதுக்கு நான் சொல்லலை,
ம். அவங்க ரூம்ல.
ரூம்ல வைக்கிறது சொல்றேன். பொதுவாக வச்சுக்கலாம், புஸ்தகத்துலயும் வைக்கிறது தப்பு, அது குட்டி போட அந்த மாதிரிலாம் இல்லை.
அதெல்லாம் கிடையாது.
நமக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கறதுக்காக கிருஷ்ண பரமாத்மாவுடைய இதுலயும் இருக்குமே, அவருடைய கிரீடத்திலையும் மை மயில் இறகு இருக்கும்.
ஆமா. வச்சிருப்பாரு. இருக்கும், இருக்கும்.
ஆமா, முருகருக்கு மயில் வந்து வாகனமா இருக்குமே தவிர அவருக்கு அந்த இறகுலயே அது இருக்கும்.
வாகனம்.
அவருடைய புல்லாங்குழலையும் மயில் இறகு இருக்கும்.
மயிலிறகு இருக்கும்.
ஏன்னா அது ரொம்ப வந்து ஒரு ஒரு நல்ல ரம்மியமான ஒரு அதிர்ஷ்டமான ஒண்ணுன்னு சொல்லப்படுறது.
கண்டிப்பா. ஏன்னா மயில் ஆடுறத பார்த்தாலே நமக்கு ஒரு மன அமைதி, மன நிம்மதி கிடைக்கும் இல்லையா?
ஆஹ் இருக்கும் அது.
நிச்சயமா. ஒரு பயன்படுத்தலாம்.
அதனால தாராளமா அதெல்லாம் பண்ணலாம் பண்ணலாம் செய்யலாம்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் குருஜி. நல்ல தகவல் கொடுத்ததற்கு நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.